ஜெய் சத்குருநாதா. எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அருட்பெருங்கருணையினால இன்னைக்கு ஷிரடிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நம்மளுடைய குருநாதருடைய இடத்துக்கு போகக்கூடிய ஒரு விரைவு வண்டியில தான் நம்ம இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சாய்ராம் வந்து ரமேஷ் சாய்ராம், நல்ல பஜன் பண்ணக்கூடியவர், நல்ல பாபாவுடைய ஒரு ஆத்மார்த்தமான பக்தர். இவரும் அடியனும் தான் ஷிரடி சேத்திரத்துக்கு இப்போ நாங்கள் சுவாமியுடைய அருளால் போயின்னு இருக்கோம், கிளம்ப போகிறோம். ஸோ ஏற்கனவே அடியன் சொன்ன மாதிரி ஷிரடிக்கு போனதுக்கப்புறம் அதுவும் வியாழக்கிழமை அதுவுமா போகிறோம். அங்கே சுவாமியுடைய அருளால் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு மட்டை தேங்காவை வந்து நாங்கள் அவசியம் அதை சமர்ப்பணம் செய்வோங்கிறதையும் அடியேன் சொல்லிக்கிறேன். எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்ங்கிறதையும் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மேற்கொண்டு அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய வைபவத்துக்காக அதுவும் ஒரு படிக்காகவும் நம்ம அங்கே போகிறதுனால அந்த விழாவும் நல்லபடியாக சீரும் சிறப்புமா நடக்கணுங்கிறதுக்காக நீங்க எல்லாரும் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளணும் அப்படின்றதையும் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். சுவாமியுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தொடர்ந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு ஷார்ட்ஸையும் நீங்க அவசியம் எல்லாரும் பார்க்கணுங்கிறதையும் அடியேன் வேண்டிக்கிறேன். மட்டை தேங்காய் துவாரகாமாய் போனதுக்கப்புறம் அடியேன் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன். அந்த ஷார்ட்ஸில் மட்டை தேங்காவை வந்து சுவாமியுடைய அருளால் காண்பிக்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் உங்களுடைய பிரார்த்தனையை அந்த மட்டை தேங்காவை பார்த்து அவசியம் வைங்க. சுவாமியுடைய அருளால் அந்த மட்டை தேங்காவை குருநாதருடைய பவித்திரமான அக்னி குண்டத்தில் நாங்கள் சுவாமி கிருப்பையால் சமர்ப்பிக்கிறோங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஓம் சாய்ராம்.